வணக்கம். தாய்மை என்பது ஒரு பெண்ணின் வாழ்க்கையின் ஒரு முக்கியமான பகுதி. ஒவ்வொரு தாயும் எப்பொழுது பிறக்கின்றாள் என்றால், ஒரு குழந்தை பிறக்கும் பொழுது ஒரு தாய் பிறக்கின்றாள் என்று சொல்வார்கள். அந்த வகையில் ஒரு தாய்மையை அடையும் பெண் அடையும் ஆனந்தத்திற்கு அளவே இல்லை. ஒரு பெண் தான் கருவுற்றிருக்கின்றாள் என்பதை எப்படி அவங்க தெரிஞ்சுக்கிறாங்க அப்படின்னா, உங்களுக்கெல்லாம் தெரியும், சில பேருக்கு மாதவிடாய் 28 நாட்களுக்கு ஒரு முறை வரும் சாதாரணமாக. அது ஒரு 4-5 நாள் தள்ளி போகும் பொழுது, ஒரு வாரம் தள்ளி போணுச்சுன்னா சிறுநீர் சோதனையில் நாம் தெரிந்து கொள்ளலாம். யூபிடி அப்படின்னு சொல்லுவாங்க, யூரின் பிரெக்னன்சி டெஸ்ட். அதாவது சிறுநீரில் HCG hormone எந்த அளவுக்கு இருக்கின்றது என்பதை பார்த்து தெரிந்து கொள்ள வேண்டும். ஆனால் இது மட்டும் போதுமா டாக்டர்? சிறுநீர் யூபிடி டெஸ்ட்டு நான் வீட்டிலே பார்த்துட்டேன், யூபிடி பாசிட்டிவ் 2 லைன் இருக்குது, நான் மாசமாக இருக்கேன், நான் ஒரு 4-5 வாரம் கழித்து டாக்டர் போய் பார்க்கலாமா அப்படின்னா இல்லவே இல்லை. இந்த காலகட்டத்தில் இந்த அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன்ங்கிறது எல்லா இடங்களிலும் வந்துவிட்டது. ஒரு சிறிய மருத்துவமனையில் கூட ஸ்கேன் இருக்குது. இந்த ஆரம்ப நிலையில் உங்களுக்கு குழந்தை தங்கிய பிறகு ஒரு 5 வாரத்தில் ஸ்கேன் செஞ்சு அந்த குழந்தை கர்ப்பப்பைக்கு உள்ளே தான் தங்கி இருக்கின்றதா இல்லை கர்ப்பப்பைக்கு வெளியில் தங்கி இருக்கின்றதா அப்படின்னு பார்க்குறது ரொம்ப முக்கியமான ஒன்று. ஏனென்றால் எக்டாபிக் ப்ரெக்னன்சி அப்படின்னு சொல்லுவாங்க. கர்ப்பப்பைக்கு வெளியே குழந்தை தங்கி இருப்பது அது ஒரு மிக அபாயகரமான ஒன்று. ஏன்னு கேட்டால் கர்ப்பப்பைக்கு வெளியில் பிள்ளை தங்கி இருந்துச்சுன்னா அது வளர முடியாது. ஒரு காலகட்டத்தில் அந்த ஃபெலோப்பியன் டியூப் என்று சொல்லக்கூடியது வெடித்து விடும். ஆகவே கர்ப்பப்பைக்கு உள்ளே தங்கி இருக்கக்கூடிய குழந்தை தான் 9 மாதம் வரை வளரக்கூடியது. அது முதல்ல தெரிஞ்சுக்கணும். உங்களுடைய குழந்தை 5 வாரத்தில் கர்ப்பப்பைக்கு உள்ளே இருக்குதா இல்லை வெளியில் இருக்குதா ஒன்று. இரண்டாவது காரணம் எதற்காக ஆரம்பத்திலே போய் ஸ்கேன் பண்ணணும் அப்படின்றதுக்கு, எப்பொழுதுமே முதல் கட்ட அந்த ஸ்கேன் உங்களுடைய குழந்தை பிறப்பின் அந்த தேதியை, எக்ஸ்பெக்டட் டேட் ஆஃப் டெலிவரி, அதை மிக துல்லியமாக குறித்து கொடுக்கக்கூடியது. பின்னாடி நம்ம ஸ்கேன் பண்ணுறோம், அந்த EDD என்று சொல்லக்கூடிய எக்ஸ்பெக்டட் டேட் ஆஃப் டெலிவரி காட்டுவது குழந்தையோட முதிர்ச்சியை சொல்வதல்ல, அது குழந்தையோட வளர்ச்சி. குழந்தை பெரிதாக இருந்தால் சீக்கிரம் அந்த EDD காட்டிவிடும். குழந்தை முதிர்ச்சி அடைவது அதை எப்போ கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா முதல் ஸ்கேன் தான் மிக அக்யூரேட்டான அந்த ஸ்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாக ஒரு 5 வாரத்தில் ஒரு பொட்டு மாதிரி இருக்கும். நம்ம ஸ்கேன் பண்ணும் பொழுது அந்த கர்ப்பப்பையில் இருக்கக்கூடிய அந்த குழந்தை இருக்கக்கூடிய பகுதி வந்து ஒரு சின்ன வட்ட வடிவமாக இருக்கும். ஒரு 6வது வாரத்தில் தான் அந்த எம்ப்ரியோ வந்து தெரியும். 7வது வாரத்தில் குழந்தையோட ஹார்ட்பீட் தெரியும். 8வது வாரத்தில் சின்னதாக ஒரு தவக்குள்ள கொஞ்சம் மாதிரி இருக்கும். ஒரு 12வது வாரத்தில் குழந்தைக்கு கை கால்லாம் வந்து அது சின்னதாக ஒரு தலை வந்து, ஆனால் ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா 28 வாரம் வரைக்கும் தலை தான் பெருசாக இருக்கும். ஏன்னா மனிதனுக்கு முதல்ல வளர்றது மூளை தான், அதற்கு அப்புறம்தான் வந்து மற்ற உறுப்புக்கள்லாம் பெருசாகக்கூடியது. அதனால் 28 வாரம் வரைக்கும் குழந்தையோட தலை பெருசாக இருக்குது, உடம்பு வந்து அதை விட சின்னமாக இருக்குது அப்படின்னா பயந்துடாதீங்க. அது வந்து எல்லாருக்கும் இருக்கிறது தான். 28 வாரம் அந்த மூளை வந்து வளர்ச்சி, முழு வளர்ச்சிக்கு அப்புறம்தான் உடம்பு வளருது. குழந்தை வந்து ஆனா பெண்ணா, நாங்கள் வந்து இப்போல்லாம் ஒரு புது ட்ரெண்ட் ஜெண்டர் ரிவீலிங் செரிமனி அப்படின்னு சொல்கிறாங்க. அது வந்து எப்போ தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா சராசரியாக ஒரு 16 வாரத்தில், ஒரு 16 வாரத்தில் குழந்தை ஆனா பெண்ணா அப்படின்னு பார்க்கலாம். ஆகவே வந்து இப்படி ஸ்கேன் மூலமாக இது வந்து போதுமா அப்படின்னு கேட்டால், இந்த காலத்தில் ரொம்ப பேர் வந்து முன்னாடி மாதிரி 7-8 பிள்ளைலாம் பெற்றுக்கல, 1 இல்லை 2. அப்போ அந்த 1 2 உருப்படியாக இருக்கணும் இல்லையா? என்னுடைய குழந்தை நார்மலாக இருக்கா டாக்டர் அப்படின்னு கேட்டால், ஸ்கேன் மூலமாக நான் சொல்கிறது ஸ்ட்ரக்சரல் அனாமலிஸ். அதாவது குழந்தைக்கு வந்து 6 விரல் இருக்கா, குழந்தையோட ஹார்ட்டில் வந்து ஏதாவது ஓட்டை இருக்கா, இல்லை குழந்தையோட அந்த லிப்ஸில் வந்து எதுவும் பாலம் விழுந்திருக்கா, இதெல்லாம் வந்து ஸ்கேனில் சொல்லலாம். ஆனால் குழந்தைக்கு இந்த குரோமோசோமல் அனாமலிஸ், டவுன் சிண்ட்ரம் இருக்குதா, இந்த சிண்ட்ரம்னு சொல்கிறாங்க இல்லையா, ஆட்டிசம் இருக்குதா, இதெல்லாம் கேட்டிங்கன்னா ஸ்கேனில் பார்த்து சொல்லவே முடியாது. சரி, இதை எப்படி தெரிஞ்சுக்கிறது, இதற்கு எது வழி இருக்குதான்னா, அந்த காலத்தில் என்ன பண்ணுவாங்க, ஒரு ஊசி போட்டு குழந்தையோட சுற்றி இருக்கக்கூடிய தண்ணியை எடுத்து அம்னியோசின்டசிஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு டெஸ்ட் பண்ணுவாங்க. ஆனால் இப்போ வந்து கொஞ்சம் நவீனமாக நான் இன்வேசிவ் டெஸ்ட், அதாவது நான் இன்வேசிவ் ப்ரீநேட்டல் டெஸ்டிங், NIPT அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த NIPT மூலமாக என்னென்னா, தாயினுடைய ரத்தத்தை எடுத்து, அம்மாவோட ரத்தம் ஒரு 8 ml எடுப்பாங்க. அந்த தாயினுடைய ரத்தத்தில் குழந்தையுடைய செல்களும் கலந்து இருக்கும், குழந்தையோட ஃபீட்டல் செல்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை மட்டும் தனியாக பிரித்து எடுத்து குழந்தையோட டிஎன்ஏ பார்த்து அந்த குழந்தைக்கு இந்த சிண்ட்ரம்லாம் இருக்குதா, குரோமோசோமல் அனாமலிஸ் என்று சொல்லக்கூடிய மரபு வழி இந்த பிரச்சனைகள் வந்து குழந்தைக்கு இருக்குதா அப்படின்னு சொல்லக்கூடிய நான் இன்வேசிவ் ப்ரீநேட்டல் டெஸ்டிங் இப்பொழுது வந்து சராசரியாக ஒரு 11 வாரத்திலிருந்து 15 வாரத்துக்குள் நாங்கள் வந்து செய்யலாம். இப்போ அம்னியோசின்டசிஸ் செய்யணும் அப்படின்னா 15வது வாரத்துக்கு மேலே தான் செய்யலாம். குழந்தையோட ரத்தத்தில் பிரச்சனை இருக்கா அப்படின்னு பார்க்குறதுக்கு கோரியானிக் வில்லஸ் சாம்பிளிங் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அந்த பிளசண்டாவிலிருந்து சில செல்களை எடுத்து குழந்தைக்கு வந்து இந்த ஹேமோஃபிலியா போன்ற வியாதிகள் இருக்குதா அப்படின்னு பார்க்கலாம். இப்போ இதுக்குன்னே சில தனியாக சிறப்பு மருத்துவர்கள், அதாவது ஃபீட்டோ மெட்டர்னல் ஸ்பெஷலிஸ்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய மிக சிறப்பு திறமை வாய்ந்த மருத்துவர்கள்லாம் இதுக்குன்னு வந்திருக்காங்க. இப்போ உங்களுக்கு சந்தேகமாக இருக்குது, டாக்டர் எனக்கு 40 வயசாச்சு, ஒரே ஒரு குழந்தை தான், ஐவிஎஃப் மூலமாக தங்கி இருக்குது, இது நான் நார்மலாக இல்லையான்னு பார்க்கணும் அப்படின்னா, ஒன்று குழந்தைக்கு ஸ்ட்ரக்சரல் அனாமலிஸ் இருக்குதா அப்படின்னு 14 வாரத்திலிருந்து 20 வாரத்துக்குள்ளே பார்க்கலாம், ஸ்கேன் மூலமாக, நார்மலாக அல்ட்ராசவுண்ட் மூலமாக. இரண்டாவது குழந்தைக்கு வந்து குரோமோசோமல் அனாமலிஸ் இருக்குதா அப்படின்னு பார்க்குறதுக்கு இந்த NIPT டெஸ்ட்டோ அம்னியோசின்டசிஸோ இந்த இரண்டு சோதனைகளில் ஏதாவது ஒன்று. பெரும்பகுதி இப்போ நான் வந்து ஒரு தாயாக இருந்தால் எனக்கு என்ன வயிற்றில் வந்து ஊசி போட்டு தண்ணியை எடுத்து அம்னியோசின்டசிஸ் செய்கிறத விட NIPT டெஸ்ட்னு சொல்லக்கூடிய என்னுடைய ரத்தத்திலிருந்து பரிசோதனை செய்யத்தான் நாம் விரும்புவோம். அதனால் இப்பொழுது அதுதான் முதல் சாய்ஸாக இருக்கின்றது. ஆகவே என்னுடைய குழந்தை நார்மலாக இருக்குதா அப்படின்றத சராசரி ஒரு 12லேருந்து 15 வாரத்துக்குள் தெரிந்து கொள்ளலாம். இதை தவிர சிறு சிறு பிரச்சனைகள், ஏனென்றால் எல்லா ஒரு இன்பமான காலகட்டமும் சில சில சிறிய துன்பங்களோடு தான் ஆரம்பிக்கும் இல்லையா? ஸோ ஆரம்பத்தில் வாந்தி நிறைய வரலாம். ஒரு தாய் வந்து கருவுற்று இருக்கும் பொழுது முதல் அறிகுறி என்ன அப்படின்னா, முதல்ல மார்பு வலி, மார்பு வீக்கம், அது ஒன்று. இரண்டாவது அதிகப்படியான வாந்தி, அதுவும் மிக முக்கியமாக சாயந்தர நேரத்தில். சில பேருக்கு அந்த வாந்தி வர்றதுக்கான காரணத்தை சொல்ல முடியாது. கணவன் பக்கத்தில் வந்தால் வாந்தி எடுக்கும், தான் சமைச்சதை சாப்பிடும்பொழுது வாந்தி எடுக்கும், சில வகையான வாசனை திரவியங்கள், பெர்ஃப்யூம்ஸ், அதனால கூட வாந்தி எடுக்கும். இந்த வாந்திக்கு காரணமே வந்து HCG என்று சொல்லக்கூடிய ஹார்மோன் 50%, இன்னொரு 50% என்னென்னா அவர்களுடைய அந்த மன அழுத்தம், மனத்தில் இருக்கக்கூடிய சைக்காலஜிக்கல். இதனால தான் அந்த காலத்துல எல்லாம் குழந்தை தங்கினோட கொஞ்ச நாளைக்கு அம்மா வீட்டுக்கு போயிட்டு வா அப்படின்னு அனுப்புவோம் செய்வாங்க. ஏன்னு கேட்டால் அப்போ வந்து அவர்களுடைய தாய் வீட்டுக்கு போகும் பொழுது அவர்களுக்கு இயற்கையிலேயே சில மன மாறுதல்கள், மன அழுத்தம் வந்து குறையும். அதனால் இதை வந்து இயற்கையாக செய்யக்கூடியது. இப்படி சிறு சிறு பிரச்சனைகள் சில பேருக்கு பார்த்தீங்கன்னா உதிரப்போக்கு இருக்கும். இந்த உதிரப்போக்கு எதனால அப்படின்னா இந்த ஹார்மோன் வந்து சில பேருக்கு பத்தாததுனால, இந்த ப்ரொஜெஸ்ட்ரான் அப்படின்ற ஹார்மோன் அதனால ப்ரொஜெஸ்ட்ரான் ஹார்மோன் மாத்திரைகள் கொடுக்கலாம், ஊசி போடலாம். அடுத்தது மலச்சிக்கல். இந்த ஹார்மோன் பிரச்சனைகள் காரணமாக மாதமாக கர்ப்பிணி பெண்களுக்கு மலச்சிக்கல் வருவது ஒரு இயற்கையான ஒன்றாக இருக்குது. அதனால் நிறைய தண்ணி குடிக்கணும், நிறைய பால் குடிக்கணும். ஏனென்றால் பால் வந்து சில பேர் பார்ப்பாங்க, முதல் வேலையாக குழந்தை தங்கினதுக்கு அப்புறம் முதல் விஷயமா கேட்பாங்க, நான் என்ன பால் குடிக்கணும் அப்படின்னு கேட்பாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க.
பால் என்பது ஒரு முழுமையான உணவு. அதனால வந்து பால் குடிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அது கட்டாயம் இல்லை. உங்களுக்கு எது விருப்பமான பாலோ, எது உங்களுக்கு வந்து பிடித்திருக்கின்றதோ, என்ன சுவை பிடித்திருக்கின்றதோ அதை நீங்கள் குடித்தா போதும். ஆகவே வந்து நிறைய நீராகாரம், நிறைய தண்ணி குடிக்கணும். இந்த வாந்தி எடுக்கிறவங்க அவங்களுக்கு பிடித்த உணவுகளை முக்கியமாக குழந்தை தங்கிய பிறகு இந்த முதல் 3 வாரத்தில் நம்ம மலேசியர்களை பொறுத்த வரைக்கும் முதல்ல அவங்க கேட்குறது நான் என்ன சாப்பிடலாம், என்ன சாப்பிடக்கூடாது அப்படின்னு. என்ன சாப்பிடக்கூடாது? அன்னாசி பழம் சாப்பிடக்கூடாது. ஏன்னா அன்னாசி பழம் வந்து உங்களுடைய கர்ப்பப்பையை சுருங்க செய்யும். It's அபார்டிஃபிஷியல். அதனால் அன்னாசி பழம் கூடாது. இரண்டாவது, 12 வாரத்துக்குள் பப்பாளி பழம் கூடாது. பப்பாளி பழத்திற்கும் அந்த பேப்பேஸ் என்ற என்சைம் இருக்குது. அந்த என்சைம் வந்து இட்ஸ் அபார்டிஃபிஷியல். இது இரண்டும் நாம் வந்து கூடாதுன்னு சொல்லுவோம். மூன்றாவதாக நிறைய மசாலா, நிறைய எண்ணெய் பொருட்கள் இதெல்லாம் தவிர்க்க வேண்டியது அவசியம். உங்களுக்கு மற்றபடி எது பிடிக்குதோ, இந்த நேரத்தில் தான் வந்து வித்தியாசமானதெல்லாம் பிடிக்கும். எப்பொழுதுமே நம்ம வந்து நினச்சிக்கிட்டு இருக்கோம் சோறும் கறியும் தான் சாப்பிடணும் அப்படின்னு. அப்படிலாம் ஒன்றும் இல்லை. உங்களுக்கு எது பிடிக்குது இந்த நேரத்தில் அது சாப்பிடுங்க. ஆகவே வந்து உணவு பழக்கம், முழுமையான உணவு பழக்கம் என்பது கொஞ்சம் புரதம், கொஞ்சம் கார்போஹைட்ரேட், கொஞ்சம் கொழுப்பு, இதெல்லாம் சேர்ந்தது தான் ஒரு முழுமையான உணவு. ஆகவே முழுமையான உணவு வந்து சாப்பிடணும். முக்கியமாக வந்து இந்தியர்களை பொறுத்த வரைக்கும் மாதமாக இருக்கும் பொழுது இனிப்பு நீர் வருவதற்கான வாய்ப்புகள் ரொம்ப அதிகம். இனிப்பு நீர் மற்றும் இரத்த கொதிப்பு இது ரெண்டும் வந்து பார்க்கணும். ஒரு 12 வாரத்தில் உங்களுக்கு வந்து MGTT என்று சொல்லக்கூடிய அந்த ஒரு டெஸ்ட் செய்வாங்க. அது என்னென்னா, சாப்பிடாமல் இருக்கும் பொழுது இரத்த பரிசோதனை செய்துவிட்டு 75 கிராம் உங்களுக்கு அந்த இனிப்பு தண்ணீர் கொடுப்பாங்க. 2 மணி நேரம் கழித்து திரும்ப ரத்தம் செக் பண்ணி பார்ப்பாங்க. இப்படி இனிப்பு நீர் இருக்குதான்னு பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். உங்களுடைய ரத்தத்தில் ஹேமோகுளோபின் அளவு எப்படி இருக்கின்றது பார்க்க வேண்டும். மலேசியர்களை பொறுத்தவரை எல்லாருக்கும் வந்து இந்த HIV test, hepatitis B, உங்களுடைய ரத்தம் குரூப் என்ன, ரீசஸ் நெகட்டிவாக இருந்தால் அதற்கு சில தனியான சிகிச்சை முறைகள் இருக்கின்றன. ஆகவே இதெல்லாம் வந்து பொதுவாக எல்லாருக்கும் செய்யக்கூடியது. இந்த வகையில் கர்ப்பிணி பெண்கள் முக்கியமாக வந்து தாங்களுடைய அந்த கர்ப்ப காலத்தை அனுபவிக்க வேண்டும். You must enjoy every pregnancy அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து ஒரு தாய்மை அடையும் அந்த காலகட்டத்தில் அனுபவித்து இருக்க வேண்டும். இந்த குழந்தை வந்து தங்குவதை நாம் வரவேற்கின்றோம் என்ற உணர்வு இருக்க வேண்டும். ஆகவே இந்த நிலையில் அடுத்து வந்து குழந்தை பேறு, குழந்தை பெற்றுக்கொள்வதை பற்றி சில பதிவுகளை பார்க்க இருக்கின்றோம். அதுவரை நன்றி கூறி நிறைவு செய்கின்றோம். நன்றி, வணக்கம்.